வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் ஒரு நார்மலாக இப்போ கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் பற்றி கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா lotus seeds, சரிங்களா? தாமரை விதைகள், makhana அப்படின்னு போட்டிருப்பாங்க. நல்லா வெள்ளை வெள்ளையாக ஒரு பொறி உருண்டை மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு கப்பு ஸ்மெல் அடிக்கும், எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. இருந்தாலும் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. கொஞ்சம் உப்பு காரம்லாம் போட்டு அதில் நிறைய ஃப்ளேவர்லாம் போட்டு வருதுங்க. என்னென்னமோ ஃப்ளேவர்லாம் போட்டு டப்பாவில் வந்து அடைச்சி வைக்கிறாங்க. கொஞ்சம் விலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதில் நிறைய நன்மைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இது என்னது, இது எல்லோரும் சாப்பிட்லாமா? ஸோ அதை பற்றி தான் இந்த காணொலி பார்ப்போம் வாங்க. முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். எல்லாரும் நாம் அதை lotus seeds lotus சீட்ஸ்ன்னு சொன்னாலும் நாம் நினைக்கிற நம்ம தாமரை இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து அது வரதே இல்லை. என்னது உங்களுக்கு அப்படியே ஷாக்கிங்காக இருக்கா? ஆமாங்க. ஸோ அது தாமரை கிடையாது. அதை வந்து fox nuts அப்படின்னு சொல்லுவோம். அதோட பொட்டானிக்கல் நேம் வந்து Euryale ferox அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிக்லி வாட்டர் லில்லி அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் தாமரைக்கு ஒரு சொந்தக்கார ஒரு இன்னொரு தாவரம். அதுவும் அதே மாதிரி இந்த குளங்களில் அப்படியே வளரும், சரிங்களா? கொஞ்சம் முள் இருக்கிற மாதிரி ஒரு பூவோட ஒரு செடி. அதோட விதைகள் தான் நம்ம lotus சீட்ஸ்ன்னு பொதுவாக சொல்லப்படுது, அல்லது ஃபாக்ஸ் நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதோட விதை வந்து கருப்பு கலராக இருக்கும். அதை வந்து கஷ்டப்பட்டு எடுத்து அதை வந்து வறுத்து அதை வந்து இந்த பொறி மாதிரி அப்படியே இந்த பொறி வறுக்கிற மாதிரி அரிசி வறுத்தா பொறி வருது இல்லை, அந்த மாதிரி அந்த விதையை வறுத்தா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். கொஞ்சம் அதை தயார் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து அந்த காலத்துலேருந்தே, அதாவது மனிதன் வந்து விவசாயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இதை வந்து உங்களுக்கு அந்த நியோலித்திக் பீரியடு, அந்த மாதிரி பேலியோலித்திக் பீரியடு, அந்த டைம்லேயே மனுஷன் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். அது வந்து பார்த்திங்கன்னா சைனா, அப்புறம் வட india, இந்த ஏரியாக்களில் இந்த தாவரம் அதிகம் உண்டு. அப்போ வந்து இதை ஒரு உணவுக்கு ஒரு சோர்ஸாக வந்து மனுஷன் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கான். ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கு. நாம் பொதுவாக லோட்டஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடிய தாமரை, அதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா நெலும்போ நூசிஃபெரா அப்படின்னு சொல்லுவோம். இது வேற. இந்த தாமரையோட விதைகளும் உங்களுக்கு வந்து மருத்துவத்தெல்லாம் பயன்படுத்தப்படுது. ஆனால் நாம் வந்து பரவலாக பயன்படுத்தக்கூடிய இந்த makhana அப்படிங்கிறது தாமரை விதை கிடையாது. ஸோ அந்த தாமரை விதை வேறு, இந்த தாமரை விதைன்னு நம்ம சொல்லக்கூடியது ஆக்சுவலி fox nuts அல்லது makhana. இது ஒரு வேற ஒரு தாவரம். சரி, இதோட நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ ஒரு நூறு கிராம் மக்கானால கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கலோரிகள் இருக்குது. அதில் எழுபத்தாறு கிராம் கார்போஹைட்ரேட், ஒரு ஒம்போதரை கிராம் புரதம், கொழுப்பு பெருசாக கிடையாது. ஃபைபர் வந்து பதினஞ்சு கிராம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அரிசி மாதிரி தான். அரிசிலையும் ஒரு நூறு கிராமில் எழுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தெட்டு கிராம் மாவுச்சத்து இருக்கும் கார்போஹைட்ரேட்டு. ஆனால் ஃபைபர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ப்ரோட்டீன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மற்ற ஒரு தானியங்கள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அதில் நம்ம அரிசியில் பொரி சாப்பிட்டா எப்படி இருக்கோ அது அந்த அளவு தான். ஆனால் என்னென்னா ஃபைபர் ஒரு பதினாலு கிராம் அப்படிங்கிறதுனால நெட் கார்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒட்டுமொத்த மாவுச்சத்தில் நம்ம அந்த ஃபைபரை கழிச்சிட்டா வரதான் நெட் கார்ப். ஸோ ஒரு எழுபத்தஞ்சில் ஒரு பதினஞ்சு போச்சுன்னா ஒரு அறுபது கிராம் தான் நமக்கு நெட் கார்பன் சொல்லக்கூடிய உண்மையாக உடம்புல கலந்து சர்க்கரையாக மாறக்கூடிய கார்போஹைட்ரேட் கிடைக்குது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது அரிசியோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் மாவுச்சத்து கொஞ்சம் கம்மின்னு நான் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சிறுதானியங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு நிகரான மாவுச்சத்தை நம்ம உடம்புக்கு இது கொடுக்கும். கொஞ்சம் புரதம் வந்து அதை விட அதிகம், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு சிறுதானியங்களுக்கு நிகரானதுன்னு வேணால் இந்த makhana விதைகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது வந்து சர்க்கரை நோய்க்கு, உடல் பருமனுக்கு இதெல்லாம் ஒரு பயங்கரமான தீர்வா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ ஒரு பொரி சாப்பிட்றீங்க, பொரியை விட ஒரு பத்து சதவீதம் கம்மியாக உங்களுக்கு மாவுச்சத்து இதில் கிடைக்கும். ஏன்னா ஃபைபர் ஜாஸ்தி இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு புரதம் கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும், அவ்வளோதான். பொரி ஒரு இருபது கிராம் சாப்பிட்றீங்க, இந்த makhana ஒரு இருபது கிராம் சாப்பிட்றீங்க அப்படின்னா இதை விட இதில் மாவுச்சத்து ஒரு பத்து சதவீத டிஃப்ரென்ஸ், இவ்வளோ தான் உங்களுக்கு வித்தியாசம். ஸோ அதனால் எது சாப்பிட்டாலும் இது வந்து லிமிட்டாக தான் நீங்கள் சாப்பிட்டாகணும். இப்போ நான் சிறுதானியமே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, கிளைசிமிக் லோடு அப்படின்லாம் சொல்லுவோம் சர்க்கரை நோயில். எவ்வளவு மாவுச்சத்து இருக்குன்னு ஒட்டுமொத்தமாக நம்ம கணக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ நூறு கிராமில் எழுபத்தஞ்சு கிராம் மாவுச்சத்து இருக்குது அப்படின்னா ஒரு பத்து கிராமில் எவ்வளோ இருக்குங்க, ஒரு ஏழு கிராம் தான் மாவுச்சத்து. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிட்றீங்க, சாயங்காலம் டைமில் நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிட்றீங்கன்னா ஒரு பத்து கிராம் இருபது கிராம் அந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னா பெரிதாக அதிகபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு கிராம் மாவுச்சத்து அதில் இருக்கும். பெரிதாக சர்க்கரை அளவுகளை அதிகப்படுத்தாது. இதே நீங்கள் நிறையா சாப்பிட்றீங்க அப்படின்னா கட்டாயம் அதுவும் ஒரு அரிசிக்கு நிகரான அளவு மாவுச்சத்தை கொஞ்சம் அதிகப்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சர்க்கரை நோயாளிகள் ஞாபகம் வச்சுக்கணும். உடல் பருமனுக்கு இது ஒரு நல்ல ஸ்நாக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இப்போ கட்டாயம் வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளஃபியாக உருண்டை உருண்டையாக இருக்குல்ல, கொஞ்சம் சீக்கிரம் மேபி வயிறு நிரம்பிடலாம், கொஞ்சம் ஃபைபர் அதிகம் ஒரு பதினஞ்சு கிராமு. அதனால் மேபி இப்போ நீங்கள் ஸ்நாக்காக இதை விட்டாக்க வேறு என்ன சாப்பிடுவீங்க? நீங்கள் ஸ்நாக்ஸாக வந்து ஃபுல்லாக மிச்சர் சாப்பிடுவீங்க, முறுக்கு சாப்பிடுவீங்க, கேக்கு பிஸ்கட் சாப்பிடுவீங்கன்னா அதை ஒப்பிடும் பொழுது இந்த makhana lotus விதைகளை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் இது கொஞ்சம் வயிறு நிறைவு தரும். அதனால் வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் இந்த நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மற்ற விதைகள்லாம் இப்போ நிறையா உணவில் எல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு வேர்க்கடலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு, இந்த விதைகள் எல்லாமே உங்களுக்கு ஆயில் சீடு, அதாவது எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு விதைகள். ஸோ இதோட நேச்சர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை அளவுகளை குறைக்கும், அப்புறம் வந்து இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கும், அந்த மாதிரி தன்மை உள்ளது. ஆனால் இந்த makhana விதைகள் வந்து கிட்டத்தட்ட நம்ம அரிசியுமே ஒரு விதை தான், நெல். ஸோ அந்த வகையை சேர்ந்தது. ஸோ மாவுச்சத்து அதிகமாகவும் கொழுப்பு பெருசாக கிடையாது, புரதம் ஒரு மீடியமாகவும் இருக்கக்கூடிய விதைகள். ஸோ அதனால் இது ஒரு அரிசி சிறுதானியத்துக்கு நிகராக நம்ம கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லிமிட்டடாக எடுத்துக்கணும். வட இந்தியாவில் இது நார்மல் சமையல்லையுமே வந்து நிறைய குழம்பு அதெல்லாம் போட்டு ச சமைப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். உலகத்தோட ஒட்டுமொத்த இந்த makhana ப்ரொடக்ஷனில் தொண்ணூறு சதவீதம் வந்து நம்ம இந்தியாவில், அதுவும் பீகார்லேருந்து தான் வருதுன்னு கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு இது வந்து அந்த ஊரில் மட்டும்தான் விளைவிக்கப்படுது. தனியாக ஏரிகள் குளங்கள் மாதிரிலாம் வச்சு இதுக்காகவே இதை வந்து பயிரிடுறாங்க.
சரி, இதில் பயங்கரமாக வந்து மெடிசினல் பெனிஃபிட்ஸ் நிறைய சொல்லப்படுது. எப்பவும் போல் எந்த விதைகள் தாவரங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கும், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா கேம்ப் ஃபெரால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நிறைய கெட்டிக்கின்ஸ் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக ஒரு நம்ம ஒரு பத்து கிராம் பதினஞ்சு கிராம் இந்த அளவுக்கு சாப்பிட்லான்னு சொல்லுங்க. இந்த அளவில் இது தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்டை உள்ளே ஏற்படுத்துமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. மற்றபடி ஆயுர்வேதத்துலேயும் பண்டைய சைனீஸ் மருத்துவத்துலேயும் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு சரி பண்ணுறதுக்கு, அப்புறம் சில நிறைய யூரினரி இன்கான்டினன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு, வயிற்றுப்போக்குக்கு இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டு வருது. பட் இது எந்த அளவுக்கு உண்மையாக எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பெரிய ஆராய்ச்சிகளில் ப்ரூவ் செய்யப்படலை. சில எலிகளை வச்சு நடத்தின ஆராய்ச்சியில் சில நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்தளவுக்கு சாலிடாக உங்களுக்கு கிளினிக்கல் ட்ரையல்ஸ் அந்த மாதிரி இன்னும் அந்தளவுக்கு இல்லை. மேபி இது இன்னும் ஸ்டடி பண்ணால் தெரியும். அதுவும் நாம் சாப்பிட்ற அளவில் நாம் இது ஒரு பத்து இருபது கிராம் சாப்பிட்றது ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதும் ஏதாவது இன்னும் ஆராய்ச்சிகள் பண்ணால் தான் தெரியும். ஸோ பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஸோ இது வந்து ஒரு அரிசி சிறுதானியம் அதுக்கு நிகரான கொஞ்சம் அரிசியை விட கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட் மாவுச்சத்து கம்மியாக உள்ள பொரி மாதிரியான ஒரு ஸ்நாக்கு. உங்களுக்கு அந்த வாசம் அதெல்லாம் பிடிச்சா சாப்பிடுங்க, இல்லாட்டி வேணாம். மற்றபடி லிமிட்டடாக எடுத்துக்கங்க, ஏன்னா அது கொஞ்சம் மாவுச்சத்து அதிகம் அப்படிங்கிறனால. மற்றபடி மற்ற ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்னும் அந்த அளவுக்கு நிரூபணமாகவில்லை. நிறைய பேர் அதை பயப்படுறாங்க, வித்தியாசமாக இருக்கிறனால அது ஏதாவது சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சும்மா ஒரு பத்து கிராம் இருபது கிராம் சும்மா ஒரு ஸ்நாக் மாதிரி சாப்பிட்றதுக்கு மற்ற நம்ம மிக்சர் முறுக்கெல்லாம் விட ஒரு ஓகேவான ஸ்நாக்கு தான். அதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம். சிலர் மட்டும் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு ஒன்றும் பெரிய காரணங்கள் ஒன்றும் இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் நிறைய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.